Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி ப்ளவுஸோட கட்டிங் ஒர்க் தான் வந்து பார்க்க போகிறோம். அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு லைக்கு சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் இருக்குது. ரெண்டையுமே வந்து நான் ஃபஸ்ட்டு லைனிங் கட் பண்ணிவிட்டு ஒன்றுக்கு வந்து கஸ்டமரே லைனிங் கொடுத்துட்டாங்க, இன்னொன்றுக்கு மட்டும் லைனிங் என்ன போட்டுக்க சொன்னாங்க. அதனால் வந்து லைனிங் மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து லைனிங்கில் ரெண்டையும் கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா மெயின் கிளாத்தை தனியாக பிரித்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ரீன் கலருக்கு சாரீ கலர் வந்து ப்ளூவு, அதனால் வந்து கொஞ்சமாக வந்து சில்க் காட்டன் எடுத்து கொடுத்துட்டாங்க. பைப்பிங் த்ரெட் வந்து வைக்கிறதுக்காக ஸ்லீவுக்கும் பேக் நெக் ஃப்ரண்ட் நெக்குக்கு ரெண்டுக்கும் வந்து சேர்த்தி அதனால் அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு, அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா லைனிங் வந்து க்ரீன் கலர் வந்து ப்ளவுஸ் பீட்டில் வந்து எடுத்துருக்குறாங்க. அது கஸ்டமர் சாய்ஸ் தான். நம்மளது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம காட்டன் லைனிங் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன டாபிக் அப்படின்னா அரை மணி நேரத்தை 100 ரூபாயாகவும் ஒரு மணி நேரத்தை 200 ரூபாயாகவும் மாற்ற முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து முடியுமா முடியாதா அப்படின்னு வந்து வீடியோவோட கடைசியில் நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்க. எப்படிங்க அது அரை மணி நேரத்தை 100 ரூபாயும் ஒரு மணி நேரத்தை வந்து 200 ரூபாயும் மாற்றுறது அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக முடியும். நம்ம கையில் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதே ஒரு மேஜிக்கான ஒரு தொழில் தான். நம்ம வந்து செய்கிற அளவுக்கு இந்த தொழில்னு கிடையாது, எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் நம்ம வேலை செய்கிற அளவுக்கு நமக்கு அதில் இன்கம் வந்து வரதான் செய்யும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் வேலையாக மட்டும் நீங்கள் வந்து பார்க்காம அதோட எப்படி சொல்கிறது, அந்த அந்த நேரத்தோடு சேர்த்து நீங்கள் அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பணமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து எல்லோரும் தான் வேலை செய்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டைமிங் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த டைமிங்குள்ளார அந்த ஒர்க்கை முடிக்கணும் அப்படின்னு நமக்கு வந்து தோணும். இதுவே டைமிங் இல்லை அப்படின்னா நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் ஒரே வேலையை வச்சுருந்தாலும் நமக்கு ஒன்றுமே வந்து தெரியாது. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ ஒரு ப்ளவுஸு, ஒரு சாதா ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆவரேஜாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் ஆகுது அப்படின்னா அந்த அரை மணி நேரத்தை நான் வந்து 100 ரூபாயாக வந்து மாற்றுறேன். அரை மணி நேரத்துக்குள்ளார அந்த ப்ளவுஸை தைச்சி முடித்து அந்த 100 ரூபாயை வந்து நான் சம்பாதிக்கிறேன். இதுவே வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை அப்படின்னா அரை மணி அந்த ஒரு சாதா ப்ளவுஸை தைக்கிறதுக்கு ஒரு சிலர் வந்து ஆஃப் அ டே கூட பண்ணுறாங்க, அரை நாளே வந்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா அவங்கனால வந்து அப்போ அந்த அரை நாளுக்கு உண்டான இன்கம்மே அவங்களுக்கு வந்து அந்த 100 ரூபாயாக தான் வந்து இருக்குது. அதுதான் வந்து மெயினான ஒரு விஷயம். அதை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே வந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு அரை மணி நேரத்தையும் ஒவ்வொரு ஒரு மணி நேரத்தையும் நம்மளால் வந்து காசாக வந்து மாற்ற முடியும்.
நாங்களும் தாங்க தைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கெல்லாம் இவ்வளோ நேரம் ஆகுது, முடிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து நினைக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா செய்கிறவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நினைங்க. முடியாதுன்னு சொல்லி நம்ம தான் வந்து பின்னாடி போகிறோம். அதே விஷயத்த செஞ்சு முடிக்கிறவங்களும் வந்து நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஒரு வேலையை முடியலன்னு சொல்லி வரோம் அப்படின்னா அதை செய்கிறதுக்கு இன்னும் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் நம்மளால் முடியல அப்படின்னு நம்ம வந்து சொல்லக்கூடாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணி இன்றைக்கி தோற்று போகலாம், ஓகே, நாளைக்கும் தோற்று போகலாம், இல்லை ஒரு 10 டேஸ் கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தோற்று போகலாம். ஆனால் வந்து கண்டிப்பாக 10 நாள் முடிஞ்சு 11வது நாளாவது நீங்கள் வந்து ஜெயிப்பீங்க இல்லைங்களா? அந்த ஒரு நம்பிக்கை மட்டும்தான் நமக்கு வந்து வேணும். முடியாது அப்படின்னு வந்து தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலர் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சே வந்து எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க லேடிஸ் டெய்லர், அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா 20 நிமிஷத்தில் நான் சாதா ப்ளவுஸ் தைச்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து எனக்கு சாதா ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு 1.5 மணி நேரம் 2 மணி நேரமே வந்து ஆகும். என்ன நீங்கள் அவ்வளோ நேரத்தில் தைச்சிருவீங்களா, நான் தைக்கிறதுக்கெல்லாம் இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட கேட்டேன். அப்போ ஒவ்வொன்றுக்குமே நான் வந்து ஓவர்லாக் போட்டுட்டு போட வந்து எழுந்திருப்பேன். அப்போ வந்து சொன்னாங்க, இப்படி ஓவர்லாக் போட்டுட்டு எழுந்து தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக டைமிங் தான் வந்து அதிகமாகும். ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக வந்து ஓவர்லாக் போட்டுருவேன். கட்டிங் பண்ணும்போதே வந்து அந்த டாட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து மார்க் பண்ணிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா டைலரிங் ஷாப்புக்கு ஒர்க்குக்கு வேலைக்கு போய் அந்த தொழிலை வந்து கற்றுக்கிட்டாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து அதில் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது. அதுதான் ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து அவங்கள்ட்ட கேட்குறப்பெல்லாம் வந்து அவ்வளோ அளவுக்கு எதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. அப்போ தான் நான் வந்து இதை என்னோடய தொழிலாக எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சி நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுற ஒரு பீரியடு. அதுக்கப்புறம் தான் வந்து இல்லை நம்மளாலேயும் முடியும், நம்ம கண்டிப்பாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரம்பத்தில் அப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து மிஸ்டேக்ஸ் எதுவுமே வந்து வரல. அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே குறைஞ்சிருச்சு. குறைஞ்சதுக்கப்புறம் தான் நான் வந்து ஸ்பீடாக தைக்கிறதுக்கே வந்து பழகினேன். கஸ்டமர் கொடுத்தாங்க அப்படின்னா மிஸ்டேக்ஸ் எதுவும் வராது. அந்த லூஸ் டைட் ப்ராப்ளம் அந்த மாதிரி மட்டும்தான் வந்து வரும். மற்றபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்லோவாக தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணுறதா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக படிப்படியாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து நம்மளோட உடம்பு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு எனர்ஜியாகவும் பிரிஸ்காகவும் இருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து நம்ம உடம்புக்கிட்ட எவ்வளோ வேலை வேணாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். அந்த டைம் வந்து எந்த டைம் அப்படின்னு பார்த்து அந்த டைமுக்குள்ளார நம்ம வந்து அந்த வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிடணும். எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில டைம் வந்து மார்னிங் வந்து சீக்கிரமாக வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னா ஸ்டிச் பண்ண உட்காந்துட்டேன்னா எனக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும், சீக்கிரமாக ஒர்க் ஆகும், வேலையெல்லாம் ஆகும். அதுவே வந்து நான் லேட்டாக உட்காந்துட்டேன் அப்படின்னா ஒரு 12 மணிக்கு மேலே வந்து மிஷினில் உட்காடுறேன் அப்படிங்கிறப்ப எனக்கு அந்த சுறுசுறுப்பு வந்து அவ்வளோ அளவுக்கு இருக்காது. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங் டைமே எனக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். அதனால் வந்து ஈவினிங்கில் நான் வீட்டில் இருக்கிற ஒர்க் எல்லாமே வந்து முன்கூட்டியே முடித்து வச்சுருவேன். நம்ம வந்து மிஷினில் தைக்க உக்காந்தோம் அப்படின்னா ஒரு 7 மணி 6 மணி அந்த டைமுக்கு வந்து உக்காடுறோம் அப்படிங்கிறப்ப ஒரு கண்டினியூவாக ஒரு 3 மணி நேரம் இடைவிடாமல் அப்படியே ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 3 ப்ளவுஸு 4 ப்ளவுஸு, 1 மணி நேரத்துக்கு ஒரு ப்ளவுஸு அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு 4 ப்ளவுஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடுவேன். அப்போ நம்மளோட உடம்பு எந்த அளவுக்கு நமக்கு வந்து வேலை செய்யும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து அப்சர்வ் பண்ணிக்கணும். அடுத்து அதுக்கு அது தெரிஞ்சாதான் நம்ம உடம்புக்கிட்ட நம்மளால் வந்து வேலை வாங்க முடியும். வேலை வாங்கினா நம்ம வந்து வேலை செஞ்சாதான் அந்த இன்கம்மை அந்த நேரத்தை நம்மளால் வந்து பணமாக வந்து மாற்ற முடியும். இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு 100 ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா நம்மளோட லைஃப்பில் மொத்தமாக வந்து எத்தனை அரை மணி நேரம் இருக்குது அப்படின்னு வந்து பாருங்கள். ஒரு நாள்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக 48 அரை மணி நேரம் வந்து இருக்குது. அதில் வந்து நம்ம ஒர்க்கிங் டைம் அப்படின்னு சொல்லி ஒரு 9 மணி நேரம் எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் 18 அரை மணி நேரம் வந்து இருக்குது. 18 அரை மணி நேரத்தையும் நம்ம வந்து காசாக மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறப்ப அப்போ நமக்கு வந்து ஒரு 18 × 100 அப்படின்னா 1800 ரூபா வருது. அவ்வளோ கூட வேணாம், நம்ம வந்து ஒரு ஆவரேஜாக ஒரு 1000 ரூபாய்க்காவது நம்ம வந்து சம்பாதிக்கலாம், தாராளமாக வந்து சம்பாதிக்க முடியும். அதில் பாதிக்கு பாதி தான் நான் போட்டிருக்கேன், அது கூட வேணாம், அதையும் வந்து கம்மி பண்ணி இன்னும் நம்ம வந்து ஒரு 500க்கு சம்பாதிச்சோம் அந்த 9 மணி நேரத்தில் அப்படின்னாவே இன்றைக்கி அது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரையும் வந்து ஒரு 300 ரூபாய் சம்பளத்துக்காக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அதுவும் ஒரு சில கடைங்களில் காலையில் 9 டு நைட்டு 9, துணி கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா காலையில் 9 டு நைட்டு 9 மணி. மாதம் சம்பளம் பார்த்திங்கன்னா 9,000 10,000 அவ்வளோதான் வந்து தராங்க போகிறவங்களுக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நாள் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி தராங்க. ஆனால் இது நம்மளோட ஓன் பிஸ்னஸ். ஓன் பிஸ்னஸ்க்காக யாருக்கோ வேலை செய்கிறப்ப நம்ம அவ்வளோ எஃபர்ட் போடுறப்ப, நம்மளோட தொழிலுக்கு நம்ம செய்கிறப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டாலே, அதில் பாதி எஃபோர்ட் போட்டாலே நம்மளால் கண்டிப்பாக வந்து அந்த இன்கம் வந்து சம்பாதிக்க முடியும். ஆவரேஜாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நான் வந்து குறைஞ்சது ஒரு 5 ப்ளவுஸ் 6 ப்ளவுஸ் அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஏன்னா ரொம்பவும் நம்மளோட உடம்பை போட்டு வற்புறுத்தவும் கூடாது. ஏன்னா அப்படி பண்ணோம் அப்படின்னா அடுத்த நாள் அந்த வேலையை வந்து நம்மளால் வந்து செய்ய முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து செஞ்சுருங்க. முடிஞ்ச வரையும் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. கிடைக்கிற நேரத்தை எல்லாம் யூஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. இந்த ப்ளவுஸை நான் கட்டிங் போடுறப்ப 7:30 மணி இருக்கும். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணலாமா வேணாமான்னு ஒரு ரெண்டு மனசாக இருந்தது. நாளைக்கு பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் கட்டிங் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, நம்ம வந்து ஒரு ப்ளவுஸாவது தைக்கலாம், கட்டிங் பண்ணுறதுக்கு திருப்பவும் சலுப்பாக இருந்தது அப்படிங்கிறனால கட் பண்ணி வச்சிட்டோம். சரி, இது காட்டன் ப்ளவுஸு தான், அதனால் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நைட்டோட லைவில் தான் நான் வந்து இந்த ப்ளவுஸை வந்து போட்டிருந்தேன். முதல்ல கட் பண்ணினது 1 மணி நேரம் 8 மணிக்கு எடுத்தேன். 9 மணிக்கெல்லாம் வந்து லைவ்லேயே வந்து ஸ்டிச் பண்ணி முடித்து கையோட கொக்கியும் கட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ அந்த 1 மணி நேரத்தை நான் வந்து இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருந்தேன்னா நாளைக்கு செய்கிற வேலையிலையும் எனக்கு இந்த ஒர்க்கு வந்து சேர்ந்து வரும். நாளைக்கு செய்கிற வேலையில் இன்னொரு ப்ளவுஸை எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து முடிக்க முடியும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் பிளான் வந்து பண்ணி வச்சுக்குவேன். அதனால் நீங்கள் பண்ணுற வேலையை எப்படி பண்ணணும், எந்தெந்த நேரத்துக்கு எந்தெந்த வேலையை பண்ணணும்னு பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களால் அந்த நேரத்தை காசாக வந்து மாற்ற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.